அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லையா? வயதுகள் அதிக அதிகரித்து விட்டது, வேலைப்பளுகள் அதிகமாகிவிட்டது. இப்படிப்பட்ட காலத்தில் நான் எப்படி குர்ஆனை கற்றுக்கொள்வது, எங்கே போய் ஓத தெரிந்துவது என்ற சந்தேகத்தில் இருக்கிறீர்களா? இதோ உங்களுக்காக Nashrul Islam அகாடமி வழங்கக்கூடிய பத்தே நாளில் குர்ஆனை ஓத தொடங்கக்கூடிய ஒரு வகுப்பு. இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னு சொன்னா தினமும் ஒரு மணி நேரம் செலவழித்தால் போதும். இன்ஷா அல்லாஹ் பத்து நாளில் குர்ஆனை ஓத ஆரம்பித்து விடலாம் நீங்க இன்ஷா அல்லாஹ். எப்படிங்க பத்து நாள்ல குர்ஆனை ஓதி பழகிறது என்று சொன்னா, அற அரபி எழுத்துக்கள் அறவே உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும், அலிஃப் பா தா என்று சொல்லக்கூடிய அரபி எழுத்துக்களின் ஆரம்ப எழுத்துக்கள் கூட உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் இதை சும்மா நம்ம புதிதாக அந்த கோர்ஸ் ஆரம்பிக்கல. பல இடங்கள்ல ஒரே நாளில் ஒரே வாரத்தில் குர்ஆனை மக்களுக்கு மத்தியில ஓத சொல்லித் தருவதற்கான பயிற்சிகள் வகுப்புகளை நடத்தி அதுல வெற்றி கண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில ஆன்லைன் வழியாக இப்பொழுது பத்து நாளில் குர்ஆனை மக்கள் ஓத செய்ய வேண்டும் என்ற பயிற்சியை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சியினுடைய பயிற்சி புத்தகம் உங்களுக்கு கொரியர் மூலமாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த வகுப்பில கலந்து கொள்ளுங்கள். ரமலான் நம்மை எதிர்கொண்டிருக்கிறது. இந்த ரமலானிலாவது ஒவ்வொரு ரமலானிலும் நயங்கி இருப்போம். இந்த ரமலானில் நாம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில அல்லாஹ்வின் கலாமை எடுத்து ஓதக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த வகுப்பிலே கலந்து கொள்ளுங்கள், குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள். இந்த ரமலானில் குர்ஆனை எடுத்து ஓதுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு சமுதாயமாக நம் சமுதாயத்தை ஆக்குவானாக.